பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்னைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, இஸ்லாமிய அழைப்பு எப்படி செய்வது என்ற தலைப்பு எடுத்துக்கிறேன். இஸ்லாம் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்னா அமைதின்னு அர்த்தம். அதுக்கு வேற என்ன அர்த்தம் கொடுக்கலாம்னா பிறம் நலன் நாடுதல்னு அர்த்தம். இந்த இஸ்லாத்துக்கு மேஜராக எடுத்துக்கக்கூடிய அர்த்தங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. இஸ்லாம்னா என்னன்னு கேட்குறாங்க. தன் நாவாலும் தன் கையாலும் பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது தான் இஸ்லாத்தோட அடிப்படையாக சொல்றாங்க. ஆனால் இந்த இஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி அது முதல் முதல்ல ஒரு சமூகம் வந்திருக்கும் பார்த்தீங்களா இஸ்லாம். இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் இஸ்லாமியர்களாக நீங்கள் பார்க்கலாம், அவங்க பேர்கள் பலவாக இருக்கலாம், பல இனங்கள், குழுக்கள், நிறங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த இஸ்லாம் முதல் முதல்ல வரும்போது ஒரு சமுதாயம் இருந்திருக்கும்ல. அந்த சமுதாயம் முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா, அந்த மக்களை நிர்வகிக்கிறதுக்கு யாருமே தகுதி இல்லை. ஒரு பக்கம் பாரசீகம், ரோமன்னு பல நாகரிகங்கள், பல சித்தாந்தங்கள், பல கொள்கைகள் இருந்தால் கூட அந்த அரேபியர்களை யாருமே டச் பண்ணலை. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே கட்டுப்படாத ஒரு மக்களாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு அவங்கள பற்றி சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு போர் செய்கிற அளவுக்கு இருந்தாங்க அவங்க. அந்த அளவுக்கு இருந்த மக்கள் பிற்காலத்தில் எப்படி மாறுறாங்கன்னா, ஒரு ஒரு இஸ்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு நாடு துறப்பு ஏற்படுது. அப்போ வந்து தன்னோட செல்வங்களை பாதி பிறருக்கு பங்கிடுற அளவுக்கு மாறிட்டாங்க. அவங்கள மாத்தினது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குரான் தான். இந்த திருக்குரான் அவங்களுக்கு என்னத்தை கொடுத்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து இறைவன்று மட்டும் யாருன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க அவங்க காலத்திலே பல இறைவன்கள் வழங்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பல பேர்கள் வச்சிருந்தாங்க. அவங்க இறைவன் மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து ரப்பா எடுத்துக்கிட்டாங்க. ரப்புனா ரப்புனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொருளை படைச்சி அந்த பொருள் இப்படிதான் இருக்கணும், அதுக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்கு, அந்த பொருள் இப்படிதான் வாழணும்னு ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்தாங்க. இன்னைக்குமே நம்ம பல பேர் எப்படி இருக்கவங்கன்னா, நம்ம கூட இருக்கவங்க ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு யாராவது ஒருத்தர் சொல்யூஷன் கொடுப்பாங்களான்னு அவங்க என்ன பண்றாங்க, நிறைய புத்தகங்களை படிக்கிறாங்க, நிறைய படங்களை பார்க்குறாங்க, நிறைய தலைவர்கிட்ட போய் கேட்குறாங்க, என் வாழ்க்கைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு எனக்கு தீர்வு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயே பல பேர் அந்த மாதிரி கேட்பாங்க, பாய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு பாய், இதுக்கு தீர்வு கொடுங்க அப்படின்னு. அழைப்பு பணி செய்யற நம்மளுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம்னா, இறைவனை வந்து அல்லாஹ் வந்து ஒரு இறைவனா தான் காட்டுறோம். அதாவது அவன் வணங்கணுன்ற மாதிரி தான் சொல்றோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் சொல்றான் முதல் வசனமே. அந்த ரப்புக்கு என்ன அர்த்தம்னா படைத்து பரிபாலிப்பது. அதாவது ஒரு செடி இருக்கு, அந்த செடிக்கு நம்ம விதை வைக்கல, நம்ம தண்ணி ஊத்தல, அதுவே வளருது, அதுவே காய் காய்க்குது, அதுவே கனியை கொடுக்குது. இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ரப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி மனுஷன் இருக்கான், மனுஷனுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறை இருந்தால் மட்டும்தான் மனுஷன் ஆவான். இல்லைன்னா அவன் என்ன சொல்றாமா, அவன் வந்து மனித மிருகம் தான் சொல்றோம். அவன் எப்படி வாழணும், அவன் எப்படி அவன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சம்பாதிக்கணும், அதை எப்படி செலவு செய்யணும், அவன் தனி மனிதனாக எப்படி வாழணும், அவன் சமுதாயமாக எப்படி வாழணும், அல்லாஹ் ஆல்ரெடி நமக்கு சொல்லி கொடுத்துட்டான்.
இந்த விஷயத்த நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும். அதாவது இப்போ தாவா செய்வதுன்னா எடுத்து நம்ம போய் ஒருத்தங்கிட்ட போய் உட்காந்து அல்லானா யாருன்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவில் வாழ்கிறோம். இந்தியாவில் இஸ்லாம் எப்படி வந்துச்சுன்னா மக்கள் பார்க்குறாங்க, இப்படி ஒரு புதுசாக ஒருத்தவங்க வராங்க, அவங்க வியாபாரம் நல்லபடியாக பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த வியாபாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோசடிகள், திருட்டுகள் இருந்தது. முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் எங்கே கட்டியிருக்கிறாங்கன்னா கேரளாவில் கட்டியிருக்காங்க. அது எப்போனா நபி வாழும் போதே இஸ்லாம் வந்துருச்சு இந்தியாவுக்குள்ள. அது எப்படின்னா அங்கே உட்காந்து தாவா பண்ணல. ஏன்னா அப்போ பிரிண்டட் குரானே இல்லை. அப்போ வாய் வார்த்தை மட்டும்தான், இஸ்லாம்னா இன்னென்ன கொள்கைகள் இருக்குன்னு மட்டும்தான் இருக்குது. அப்போவே எப்படி இங்கே ஒரு ஒரு பள்ளிவாசல் வந்துச்சுன்னா முதல் காரணம் அவங்க வாழ்க்கையில இஸ்லாத்தை கொண்டாங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கையை பார்த்து யாராவது இஸ்லாம் மாறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. ஏன்னா நம்மளே இஸ்லாத்தை முழுசா இல்லை. நம்மளுமே எல்லாரும் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்து அந்த டிபார்ட்மெண்ட்டை தான் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ஒரு ஜமாத் இருக்குன்னா அந்த ஜமாத் ஏதோ ஒரு கொள்கையை எடுத்துட்டு அந்த மட்டும் தான் ஃபாலோ பண்ணுது. முழுசா இஸ்லாமா வாழ்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா நன்மைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அதில் வந்து குறைஞ்சபட்ச நன்மை என்னன்னா, ஒரு ரோட்ல ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை எடுத்து வைக்கிறதே பார்த்தீங்கன்னா அது அந்த பாதைகள் இருக்க கல்லை ரிமூவ் பண்ணி அந்த மக்களுக்கு நார்மலாக வைக்கிறதே ஒரு நன்மைன்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் பண்றோமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் பண்றது இல்லைன்னா நம்ம கிட்டே நிறைய பொய்கள் இருக்கு, நம்ம கிட்ட நிறைய குரோதங்கள் இருக்கு. நம்ம ஒரு இஸ்லாமியனா வாழ்ந்தாலே அதுவே ஒரு பெரிய தாவா இந்த காலத்துல. ஏன்னா இப்ப அந்த மாதிரி மக்கள் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். அதாவது நம்மளை வழிகாட்ட வருவானா யாராவது, நம்ம இத்தனை நாள் இந்த மாதிரி மூழ்கி கிடக்குறோம், நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு யாராவது வருவாங்களான்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வராங்கன்னா நம்ம முஸ்லீமான கடமை என்னன்னா ஒரு இஸ்லாத்துக்கு வரவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். இப்போ நம்மளும் நிறைய பள்ளிவாசல்ல இருக்கோம், எவ்வளோ பேர் இஸ்லாத்துக்கு வந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னு பார்த்தா ரொம்ப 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 சொற்பம். அவங்கள ஆதரவு தெரிவிக்கிறதும் எதிர்க்க தான் அதிகமாக இருக்காங்க. நீ எதிர்க்கு வந்திருக்கியா, நீ ஏன் இஸ்லாத்துக்கு வந்த, அந்த மாதிரி அவங்க மேல ரொம்ப அவங்க நெருக்கடி கொடுக்கறது. ஏன்னா ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரான்னா அவன் வாழ்க்கையில எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு இஸ்லாத்துக்கு வரான். ஆனா அவனுக்கு ஒரு ஹெல்ப் செய்யலனாலும் பரவாயில்ல, அவனுக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தொல்லைகள் தான் தர்றாங்க. அந்த அளவுக்கு அவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாம உங்க பள்ளியில ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வராங்களா, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க, இல்லையா யார் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு வழிகாட்டுங்க. ஏன்னா இந்த காலத்துல ஒருத்தங்க இஸ்லாத்துக்கு வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ச சுகபோக வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு நெருக்கடியை நோக்கி வராங்க. ஏன்னா இஸ்லாம் இப்போ நம்ம அப்படிதான் வச்சிருக்கோம், நெருக்கடியெல்லாம் நோக்கி தான் வச்சிருக்கோம். ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லை, அவங்களுக்கு தேவைகள் செய்யறது இல்லை, அவங்க ஏதோ ஒரு இதுக்காக வந்திருக்காங்கன்னா அவங்க ரொம்ப ஆக்சுவலாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அவங்கள. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இஸ்லாத்துக்கு வராரா, அவருக்கு என்ன பண்ணுங்க, உங்க பள்ளியில மகளால கண்டிப்பா உதவி செய்யறவங்க யாராவது இருப்பாங்க. உங்களால உதவி செய்ய முடியல அவங்களுக்கு அவங்களுக்கு காட்டுங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு, அவருக்கு என்ன பண்ணணும், அவருக்கு நம்ம எப்படி எப்படி நம்ம லேஸ் கொடுக்கணும், அவங்க ஃபேமிலி ஏதாவது அவங்களுக்கு தொல்லைகள் இருந்தால் அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இதை பார்த்து அவங்க குடும்பமும் இஸ்லாத்துக்கு வருவாங்கன்னா, ஓகே ஒருத்தர் வந்து நம்ம கொள்கையிலேருந்து வேற கொள்கைக்கு போனாரு, அவங்க அவங்க கை விடலை, அவங்கள அவங்க ஆதரிக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் வரும்போது என்ன ஆகும்னா, இஸ்லாம் இப்படியும் தாவா பண்ணலாம். இங்கே குரான் எடுத்துட்டு போய் உட்காந்து அல்லாஹ் யாருன்னு அவங்கள உட்காந்து அறிவுபூர்வமாக யோசிக்கிறதோட அவங்க மனப்பூர்வமாகவும் அவங்க இஸ்லாத்துக்கு நம்ம அழைக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இன்ஷால்லா நம்ம முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க உங்க சைடு யாராவது இஸ்லாத்தை நோக்கி வராங்கன்னா முதல்ல அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை நீங்க அல்லாஹ்வின் பாதையில நீங்க செலவு செய்யுங்க. நீங்க முஸ்லீமாக வாழ்ந்தாலே உங்களுக்கு பாதி ஒரு அவங்களுக்கு வே கொடுத்த மாதிரி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி அவங்க மனைவி கிட்ட கேட்குறாங்க, நபியோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தது, அவங்களோட வாழ்க்கை எப்படின்னு இருக்கும்போது.